Murugan பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உங்கள் உறவுகளுக்குள் இருந்த மன கசப்பு மாறும். பிரச்சனைகளை சுமூகமாக பேசி முடிப்பீர்கள். அடுத்தடுத்து பயணம் மேற்கொள்ளும் சூழல் உனக்கு உருவாகும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தவும். எதிலும் அவசரம் வேண்டாம். இப்பொழுது உன்னுடைய துணை போக வேண்டிய இடத்தில் போய்விட்டார். நீ ஒன்றும் பயப்படாதே. அவர் என்னுடைய ஆலயத்திற்கு உனக்காக வந்து இருக்கின்றார் தங்கமே. நீ அவர் வேறு எங்கும் சென்று விட்டார் என்று நினைத்து விடாதே. உன்னுடைய துணை என் ஆலயத்தில் உனக்காக காத்து கொண்டு இருக்கின்றார். பொறுமையாக அனைத்தையும் செய்து முடிக்க நீங்கள் இருவரும் இப்பொழுது திட்டமிடுங்கள். எல்லாம் சரியாகவே நடக்கும். மனதில் பழையவற்றை சுமக்க வேண்டாம். எது வந்தாலும் பார்த்து கொள்வோம் என்ற நம்பிக்கையோடு நாட்களை நகர்த்துங்கள். என்னுடைய அருளால் என்னால் எதையும் நிதானமாக கையாள முடியும் என்று நீ உனக்குள்ளே சொல்லிக்கொண்டே இரு தங்கமே. என் வாக்குகள் நம்புவதற்கு கடினமாக உனக்கு தோன்றினாலும் அது நடக்கும்போது நீ உன் மனம் மகிழ்வதைக் கண்டு நான் மகிழ்ச்சி அடைகிறேன். மகிழ்ச்சி மிகவும் முக்கியமானது பிள்ளையே. மகிழ்ச்சி தொலைய நம் அகம் எப்போதும் காரணமாக இருக்கக்கூடாது. உன் மனதை மகிழ்ச்சியின் பாதைக்கு திருப்புவது உன்னுடைய வேலையே. ஏதாவது ஒரு சிறிய மகிழ்ச்சியான ஒன்று உன் வாழ்க்கையில் இல்லாமல் இல்லை. மனதை அதை நோக்கி திருப்பு. உன் மகிழ்ச்சி படிப்படியாக அதிகரிப்பதை நீயே காண்பாய். உன் வாழ்வில் தோல்விகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க நீ தோய்வின்றி உற்சாகமாக உழைக்க வேண்டியது அவசியம். உன்னுடைய துணையும் நீயும் ஒன்றாக இணைந்து இந்த நாட்களை கடந்து வாருங்கள். உன்னுடைய துணை என்னிடம் வந்து உனக்காக காத்து கொண்டு இருக்கின்றார். அவரை உற்சாகத்தோடு அழைத்து செல். அனைத்தும் நல்லதாகவே உனக்கு நடக்கும். ஏனென்றால் உங்கள் இருவரையும் கை விடாமல் பார்த்து கொள்வது இந்த முருகன் அப்பா.
அதனால் உங்கள் வாழ்க்கை உனக்கு பிடித்தது போலே இருக்கும். அப்போது நான் கேட்டது அனைத்தும் நீங்கள் கொடுத்து விட்டீர்கள் அப்பா என்று எனக்கு நீ நன்றி கூறத்தான் போகின்றாய் தங்கமே. பொறுமையாக இரு, அனைத்தும் உனக்கு ஏற்ற மாதிரி நான் மாற்றிக் கொடுக்கின்றேன். யாம் இருக்க பயமேன். ஓ முருகா.